Hi hello எல்லாருக்கும் வணக்கம். நடிகை பூர்ணிமா ரவி பத்தி உங்க எல்லாருக்கும் இப்போ ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும். முன்னாடி அராத்தி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல், அதுக்கப்புறமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போதே நயன்தாராவுடைய அன்னபூர்ணி படத்துல இவங்களும் நடிச்சிருந்து அந்த படமும் வெளியே வந்திருந்துச்சு. ஓரளவுக்கு நல்ல பெயரும் வந்துச்சுங்க. இவங்களோட ஆக்டிங்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. இவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமா இவங்க நடிச்ச சகப்பி அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு. அதுல இவங்க தான் லீட் ரோலே பண்ணியிருந்தாங்க. இப்போ இவங்க கிட்ட இரண்டு மூணு படங்கள் வந்துட்டு பேச்சுவார்த்தையில போயிட்டு இருக்காம். இந்த சமயத்துல தான் ஒரு இன்டர்வியூ இவங்க கொடுத்திருக்காங்க. அந்த இன்டர்வியூல வளர்ந்து வரும் நடிகை மாதிரி இல்லாமல் வளர்ந்த நடிகை மாதிரி பேசியிருக்காங்க. இவங்க கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க கவர்ச்சியா நடிப்பீங்களா அப்படின்றது தான். அதுக்கு இவங்க சொன்ன பதில் என்னன்னா, ஒரு கவர்ச்சியா நடிக்கிறது அப்படின்றது வந்துட்டு, அதாவது படுக்கை அறை காட்சியோ அப்படி இல்லைன்னா ரொமான்ஸ் காட்சியோ வந்துட்டு பாத்தீங்கன்னா படத்திற்கு ரொம்பவும் தேவையானதாக இருக்கணும். அதை விட்டுட்டு திணிக்கப்பட்ட காட்சிகளாக இருக்கக்கூடாது. படத்திற்கு ரொம்ப தேவையான காட்சினா கண்டிப்பா நான் அதில் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்ச்சியாக நடிப்பது அப்படின்றது வந்துட்டு ஒரு நடிகையுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, தனிப்பட்ட விருப்பம் தான். உங்களுடைய விருப்பம் என்னன்னு தான் கேட்கப்பட்டுச்சு. ஸோ அதுக்கு நீங்க தெளிவாகவும் பதில் சொல்லிட்டீங்க. அதாவது படத்திற்கு தேவைன்னா கண்டிப்பா நடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் எல்லா நடிகைகளும் சொல்லியிருக்காங்க. முன்னாடி கவர்ச்சியா நடிக்க மாட்டேன்னு சொல்றவங்க கூட அதுக்கப்புறமா பட வாய்ப்புகள் இல்லைன்னா ஓகே படத்துக்கு தேவைன்னா நான் கவர்ச்சியா நடிக்க தயார் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுவாங்க. அதை தான் பூர்ணிமா ரவியும் தற்போது பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா நம்ம எப்ப வேணாலும் அவங்கள கவர்ச்சி கதாபாத்திரத்தை பார்க்கலாம் அப்படின்றது மட்டும் ரொம்பவே தெளிவாகவே புரியுதோ. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.